அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு பார்வை இல்லாத ஒரு உயிரினம் ஒரு அழகா ஒரு மாளிகையை உருவாக்கி அதை அழகா பராமரிச்சு அதுல தனித்தனி அறைகளை உருவாக்கி அந்த அறைகளுக்கு காத்து வசதி ஏற்படுத்தி தருதுன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, அந்த உயிரினத்தின் பெயர் தான் கரையான். இன்னைக்கு நாம கரையானை பத்தி தான் பார்க்க போறோம். கரையான் எறும்பு மாதிரி சின்னதா இருந்தாலும் அதுக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்குங்க. அது என்ன திறமை அப்படின்னா, அது ஒரு கரையான் புற்று உருவாக்குது. அந்த புற்று பார்க்கறக்கு பெரிய கட்டிடம் மாதிரி இருக்கும். கரையான் சின்ன உருவமா இருந்தாலும் எந்த சின்ன தவறும் இல்லாம அந்த புற்றை அதை அழகா உருவாக்குது. கரையான்கள் கூட்டமாக வாழக்கூடிய ஒரு பூச்சி வகைங்க. கரையான்கள்ல என்னென்ன இருக்கு அப்படின்னா, ராஜா கரையான், ராணி கரையான், வேலைக்கார கரையான், காவலர்கள் கரையான். இந்த 4 வகை தான் அந்த கரையான் புத்துக்குள்ள வாழும். ராஜா கரையான் வந்துட்டு ராணி கரையானும் ராஜா கரையானும் ஒரு அறையில குடியிருப்பாங்க அந்த புத்துக்குள்ள. ராணி கரையான் வந்து முட்டையிடும். காவலர்கள் கரையான் வந்துட்டு அந்த புத்தை சுத்திலும் அதுக பாதுகாக்கும். வேலைக்காரர் கரையான்கள் வந்து வெளியிலிருந்து சிறு சிறு துகள்களை எடுத்துட்டு வந்து அடுக்கடுக்கா அந்த புத்தை வந்து அழகா கட்டுது. கரையான் தன்னோட புற்றை எப்படி உருவாக்குது அப்படின்னா, அதோட உமிழ்நீர், மண், சாணம் இதெல்லாம் ஒரு பசை மாதிரி உருவாக்கி அந்த புற்றை அடுக்கடுக்கா அது உருவாக்குதுங்க. கரையான் புற்றோட உயரம் வந்துட்டு 7 மீட்டர் வரைக்கும் உயரம் இருக்கும். கரையான் புற்றுக்குள்ள அது அறைகளை உருவாக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த அறையில ராஜா ராணிக்கு ஒரு தனி அறைனும், கரையான் குஞ்சுகளுக்கு ஒரு தனி அறைனும், கரையான் சாப்பிட்ற உணவை சேமிச்சு வைக்கிற இடம் அப்படின்னு தனி அறைனும், இந்த மாதிரி 3 அறைகளை உருவாக்கி இருக்குங்க. கரையானுக்கு வந்து வாழ்றதுக்கு காற்று வசதி ரொம்ப தேவைங்க. அதனால ஒரு சூடான இடத்துல வாழ முடியாது. ஏன்னா கரையானோட தோல் வந்து ரொம்ப லேசா இருக்கும். அப்ப அந்த காற்று அந்த புற்றுக்குள்ள வர்றதுக்கு அது என்ன பண்ணுதுன்னா, புற்றை உருவாக்கும் போதே காற்றோட்ட குழாய்களை உருவாக்கி தாங்க அந்த புற்றை உருவாக்குது. அந்த காற்றோட்ட குழாய்கள் வழியா வெளியிலேருந்து காற்று உள்ள வர மாதிரியும், அந்த புற்றை உருவாக்கும் போதே கீழே மண்ணுக்கு கீழே தோண்டி தோண்டி தண்ணியை வர வச்சு அந்த இடத்த ஒரு ஈரப்பதமா உருவாக்கி இருக்குங்க. ஸோ அதனால கீழேருந்து ஈரப்பதம் வர மாதிரியும் வெளியிலேருந்து வெப்பநிலை வர மாதிரியும் அது ரொம்ப சமமா அந்த புற்றை வந்து ரொம்ப காற்றோட்ட வசதியோட உருவாக்கி இருக்கிறது தான் இதுல ரொம்ப முக்கியமான விஷயம். சில சமயம் அந்த கரையான் புத்துல ஏதோ ஒரு பழுதாயிருச்சு அப்படின்னா, இந்த பாதுகாப்பு பணியில இருக்கிற கரையான் அதோட தலையை கொண்டு போய் அந்த பாதிக்கப்பட்ட சுவர்ல மோதும் போது மற்ற கரையான்கள்லாம் எச்சரிக்கையாகி 2 வேலை செய்யுது. ஒண்ணு வந்து அந்த கரையான் முட்டைகளெல்லாம் எடுத்து கொண்டு போய் ஒரு அறையில பாதுகாப்பா வச்சிருதுங்க. ரெண்டாவது வந்து இந்த ராஜா ராணி கரையான்கள் இருக்கிற அறைய சுவரை வச்சு மூடிடுது. ஸோ இவங்க 2 பேர்த்தையும் அந்த கரையான்கள் பாதுகாப்பு பண்ணிடுது.
அடுத்து பாதுகாப்பு பணியில் இருக்கிற கரையான்கள் வந்துட்டு அந்த பாதிக்கப்பட்ட இடத்த சுத்திலும் நின்னுக்குது. அதுக்கப்புறம் வேலைக்கார கரையான்கள் அந்த பாதிக்கப்பட்ட இடத்த சரி செய்யறதுக்கு வெளியே போய் சிறு சிறு துகள்களை கொண்டுட்டு வந்து அந்த பாதிக்கப்பட்ட இடத்த வெளியிலையும் உள்ளேயும் சரி பண்ணி விட்டுருதுங்க. அவசர காலத்துல மட்டும் இல்லை, இது வந்து எல்லா நேரமுமே இதுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் அந்த கரையான் புத்தை பார்த்துக்குது. ஒரு குறுகிய காலத்துக்குள்ளேயே கரையான்கள் ஒரு திட்டம் தீட்டி அதுகளுக்குள்ள எந்த ஒரு குழப்பமும் இல்லாம வேலையை பகிர்ந்துக்கிட்டு வான் உயரத்திற்கு கரையான் புற்றுகளை கட்டி முடிக்குது. அல்லாஹ் லட்சக்கணக்கான பார்வையில்லாத கரையான்களுக்கு எப்படி வாழணும்னு, அதுக வாழ்ற இடத்தை எப்படி பராமரிக்கணும்னு, அதுகளுக்குள்ள எப்படி ஒரு தொடர்பை வச்சுக்கணுங்கிறத நமது இறைவன் அதுகளுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறான். இன்னும் நிறைய இறைவனின் அற்புத படைப்புகளை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.